அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது இப்போ இந்த ஐபிஎஸ் பற்றி பார்க்கலாமே, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம்.
கண்டிப்பா.
இதோட பாதிப்பு என்ன, அதுக்கு என்ன மாதிரி தீர்வுகள், அதை பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. பொதுவா இந்த irritable bowel syndrome, inflammatory bowel disease, இது வந்து பாருங்க குடல் அழற்சி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குடல் அழற்சி நோய் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஈகோலை இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது காரணம். இன்பில்டாவே, அதாவது எனக்கு ஃபேமிலியில எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, பாட்டிக்கு இருந்துச்சு, எனக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இன்னொன்னு வந்து பாருங்க, உணவு முறையில நான் வந்து ஒரு நார்மல் டயட் எடுக்க மாட்டேன்ற, ஓவரா ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறேன். அதே மாதிரி பாருங்க அதிகப்படியான நான்வெஜ் எடுக்கிறேன். ஆனா இதெல்லாம் வந்து ஓவர் ஸ்பைசி எடுக்கிறேன். இதெல்லாம் வந்து காரணமா சொல்லல சயின்ஸ், இதெல்லாம் ட்ரிகர் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரிகர்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி உங்களுக்கு அந்த டெண்டன்சி இருக்கு, அதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யங்கேஜ்லயே வரதுக்கு இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல ஸ்மோக்கிங், ஆல்கஹால், எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ், இப்படி நம்ம காரணத்தை அடுக்கிட்டே போலாங்க. பொதுவா இந்த irritable bowel syndrome, inflammatory bowel disease இருக்கு அப்படின்னா மெயினா வந்து பாருங்க பேஷண்ட்ஸ் வந்து சஃபர் பண்றது அப்படிங்கிறது அவங்களோட பவுல் மூமெண்ட்ஸ் நார்மலா இருக்காது. சாப்பிட்ட உடனே மோஷன் போறது இருக்கும். சில அதாவது ஒரே பேஷண்ட்டுக்கு வந்து பாருங்க மல்டிபிளா இருக்கும் அவங்களோட பவுல் மூமெண்ட்ஸ், வேரியேஷனா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க கொஞ்ச காலம் சாப்பிட்ட உடனே மோஷன் போவாங்க. அப்ப உடம்புல வந்து பாருங்க அவங்களுக்கு பெருசா நியூட்ரிஷனல் இம்பேலன்ஸ், எக்ஸாஷன் இதெல்லாம் வரும். அவங்களுக்கே சில வாரங்கள் கழிச்சு என்ன ஆகும்னா 3 நாள் மோஷனே போக மாட்டாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இன்வாலன்ட்ரி பவுல் ஆக்ஷன்ஸும் இருக்கும், ஸ்லக்கிஷ் பவுல் மூமெண்ட்ஸும் இருக்கும். இப்படி மாறி மாறி வரும் இந்த இன்ஃபிளமேட்டரி பவுல் டிசீஸ்லயும் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்லயும். இதை பத்தி மேலும் பல விவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மேடம் தொடருவாங்க, கேளுங்க.
இப்போ இந்த மோஷன் போகிறதுலையே ரொம்ப வேரியேஷன்ஸ் இருக்கிறது உண்மை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனே மோஷன் போகும். இது வந்து எல்லா ஏஜ் குரூப்புக்குமே இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கு போகிற சின்ன ஒரு 10, 7, 8 வயசு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது.
இருக்கு,
அப்போது இவங்களுக்கு அவுட் சைட் ஃபுட்டு ஒத்துக்காது.
ஒத்துக்காது. ஆமா,
அது இல்லாமல் மோஷனில் பார்த்தீங்கன்னா சளியோட போக்கும், சீதம் போக்கும், சாப்பிட்ட உடனே போக்கும், இன்டைஜஷன் ஆகாமல் போக்கும், அதாவது சாப்பிட்டது செரிமானம் ஆகாமையே போக்கும்.
சீதம். ம்
இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ம்
ஆக மொத்தம் சாப்பிட்ட உடனே போகிறதுங்கிறது, பல முறை போகுதுங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். அப்போ இவங்க சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்படுறாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை சாப்பிட்டுட்டு, ஏன்னா ரொம்ப அவசரம், இப்போ காலையில் வேன் வந்துடும், பஸ் வந்துடும், இல்லை ஆட்டோ வந்துடும், இல்லை அப்பாவே கொண்டு போய் விடுவார். அது சாப்பிட்டுட்டே இருக்கும். இதுக்கு மைண்டு ஃபுல்லு நம்ம ரெஸ்ட் ரூம் போகணும், வாஷ்ரூம் போகணுன்றது தான் இருக்கும்.
இருக்கும்.
உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வேன் வந்துடும், இவர் அங்கே போவார்.
இதுவே ஒரு டென்ஷன். இதே பெரியவங்க ஆஃபீஸ் போகிறவங்க அந்த டிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணோம், அதுக்குள்ளே நம்ம சேஃபாக போவோமா, இல்லை இடையில நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் அதிகாரி அம்மா, அவங்க டியூட்டியில் இருக்காங்க. டியூட்டி விஷயமா நிறையா ட்ராவல், ரொம்ப பயந்து பயந்து போவாங்க. வந்தாங்க. நான் சொன்னேன், மேடம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மெடிசின்ஸ் கொடுத்துட்டு, இவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெளியில் அவுட் சைட் ஃபுட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடாது. அப்புறம் இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் கரிசலாங்கண்ணி கீரை தவிர மற்ற எந்த கீரையும் அவங்க சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது,
ஏன்னா கீரை சாப்பிட்டா இன்னும் பிரச்சனை அதிகமாக்கும்.
அதிகமாயிடும்.
அப்புறம் தயிர் சாதம் வீட்லேயே இருந்தால் கூட அவங்க இந்த ரொம்ப புளிக்காத அப்படி பார்க்கணும். அப்போ இந்த ஆமாம் அந்த மாதிரி உணவுகள் தான் நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம்.
ப்ரோபயோட்டிக்ஸ் ஜாஸ்தி எடுத்துக்கணும்.
அது இல்லாமல் மெடிசன்ஸு. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்து ராஜஸ்தான் போனார். அவங்க பிரதர் வந்து அங்கே ஃபாதராக இருக்கார். போயிட்டார். போன இடத்துல அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை. உடனே நான் இங்கிறது அவருக்கு, அவர் அங்கே ஒரு 15 நாள் அங்கே இருக்கிறேன்னாரு. கொரியரில் மெடிசன்லாம் அனுப்பிச்சு அது சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நிலைமை தெரியுங்களா, சேஃபாக இது திருச்சி வந்து சேர்ந்தா போதும் அப்படிங்கிற டென்ஷன்.
டென்ஷன்.
அதனால அப்பப்போ ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு 5 முறை ஃபோன் பண்ணுவார். அப்போ எவ்வளோ அவருக்கு இது டென்ஷன் மைண்டில் இருக்குன்னா இவ்வளோ நமக்கு ஃபோன் பண்ணுவார். அதை புரிஞ்சுக்கிட்டு நான் கைட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போது ப்ராப்ளம் சால்வ்டு, நல்லா இருக்கார். அதனால் ஐபிஎஸ் ப்ராப்ளம் அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் டயட் இருக்குது, கடைப்பிடிங்க, பலனடைக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.